அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம் நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், மதுரையை மையமிட்டு நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு, இந்து முன்னணியும் பாஜகவும் இந்த மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறாங்க. பாஜக தரப்புல இருந்து நாங்க நடத்தல, இந்து முன்னணி தான் நடத்துறாங்க, நாங்க அதுல கலந்துக்கிறோம் அப்படிங்கிற வகையில தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது பலத்த சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. பலரும் அதற்கு எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல பாஜகவினுடைய இந்த நகர்வை, இந்த மாநாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மா இந்து முன்னணி குன்றம் காப்போம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பொலிட்டிக்கல் டோனோட அந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு ஏற்கனவே அவங்க முன்னெடுத்த ஒரு அஜெண்டாவை பாதி நிலப்ப நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை மீண்டும் உயிர் பெறச் செய்வதற்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்ன எதனால இந்த ஒரு நகர்வுக்கு இந்து முன்னணிக்கு முழுமையான ஆதரவை கொடுக்கிறோம் அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரனுடைய பாஜக தலைவர், Tamilnadu தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து புரிந்து கொள்ளலாம்.
ம்.
அவங்க இப்போது முருகனை கையில் எடுத்திருக்கிறோம், அதுக்கப்புறம் Tamilnadu டையே கையில் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக
ம்.
இந்துக்களுடைய பக்தி உணர்வை, மத உணர்வைன்னு சொல்ல முடியாது, பக்தி உணர்வை தங்களுக்கான ஆதாயமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இந்துக்களுக்கு ஆதரவு, இந்துக்களுக்கு ஆபத்து, அதனால இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல நாங்க மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கருத்தோட்டத்தை விதைப்பதற்காகவும் அதை அதை மையமாக வைத்து பக்தர்களை ஒருங்கிணைப்பதற்கும் இது போன்ற மாநாடுகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம். ம்.
அப்படி ஒரு ஆபத்து, ஹிந்தி இந்து வழிபாட்டு தலத்திற்கு ஆபத்து அப்படின்னு சொல்றதுலதான் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு தியரியை முன்னெடுக்கிறாங்க.
ம்.
திருப்பரங்குன்றம் மலைக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு தியரியை முன்னெடுக்கிறாங்க. சிக்கந்தர் மலை என்ற ஒன்று அங்கு இருக்குது இருப்பதன் காரணமாக அந்த மலையினுடைய புனிதம், திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலினுடைய புனிதம் கெட்டு போவதாக ஒரு தியரிய முன்வைக்கிறாங்க. அது எதுவுமே வந்து உண்மை இல்லை என்பதை திருப்பரங்குன்றம் மக்கள் வந்து உணர்த்தி இருக்கிறார்கள் ஏற்கனவே கடந்த காலத்துல.
ம்.
அதனால இவங்க இப்ப செய்யறது எல்லாமே அரசியல் ஆதாயத்திற்காக அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. தென் மாநில தென் மாவட்டங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் கணிசமான ஆதரவு பெருகிட்டு இருக்குது.
எத எத எதனால சார்? ம்.
மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு குமரி மாவட்டத்துல அவங்களுக்கு அவர்கள் அவர்களால காலூன்ற முடிந்தது.
ம்.
அங்க எங்கெங்கெல்லாம் கலவரம் நடக்குதோ அங்கெங்கெல்லாம் வந்து ஒரு ஹிந்து கன்சாலிடேஷனை வந்து அவங்க உருவாக்க முடியுது. இந்து மக்களுடைய ஒற்றுமை என்ற பெயர்ல ஒரு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் மேல ஒரு வெறுப்பின் அடிப்படையில இங்கு ஒரு ஒற்றுமையை கட்டுவது அப்படின்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. அதுதான் India முழுக்க செய்யறாங்க, அதை இங்கேயும் செய்யறாங்க.
ம்.
இதுவரைக்கும் அவங்க அந்த மாதிரி எடுத்த முயற்சிகளுக்கு ஆதரவு Tamilnadu ல பெரிய அளவுல கிடைக்கவில்லை என்ற சூழல்ல இப்போது புதிய வடிவமாக, ஏற்கனவே ஆஹ் சென்ற தேர்தலின் போது வேல் யாத்திரையாக lmurugan அவர்களால் தொடங்கி வைத்து அது பலன் தராமல் போன ஒரு விஷயத்தை இப்போது மீண்டும் முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயர்ல இந்து முன்னணியை விட்டு நடத்த சொல்லிட்டு பாஜக அதற்கு எங்களுக்கு அதுல சம்பந்தம் இல்லை, நாங்க ஆதரவு மட்டும்தான் கொடுக்கிறோம், அரசியல் பேச மாட்டோம், அவங்க தான் நடத்துறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறார்கள்.
ம்.
ஆனா இவர்கள் வந்து சொல்வது இந்து முன்னணியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது சங் பரிவாரத்தின் பிற அமைப்புகளோ சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பதை நம்ம வந்து பாபர் மசூதி இடிப்பு நிகழ்வுக்கு முந்தைய நாள் பார்த்தோம்.
ம்.
டிசம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தோம்.
ம்.
உச்சநீதிமன்றத்துல இடிப்பதாக திட்டமில்லை, இடிக்க இடிக்கவே மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனா அடுத்த நாள் இடித்தார்கள். அதுபோல இப்போதும் வந்து உயர்நீதிமன்றம் பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளை எல்லாம் முறையாக கடைபிடிக்கின்றனவா அந்த அமைப்புகள் அப்படிங்கிறத காவல்துறை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு அந்த பகுதியில இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகளுடைய நிர்வாகிகள் ஒரு கூட்டறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறாங்க.
வெளியிட்டிருக்காங்க. ம்.
அதுவும் முக்கியம், அதுவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அரசு உறுதி செய்யணும். அவங்க மீறினாங்கன்னா நீதிமன்றம் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கையை எடுக்கணும். ஏன்னா அவங்க இடத்துல கொடுத்த நிபந்தனைகளுக்கு நிபந்தனைகளை அங்கு ஏற்றுக்கொண்டுதான் இவர்கள் இந்த மாநாடு நடத்துகிறார்கள்.
ம்.
அதனால அது மீறாமல் அவர்கள் இருப்பதற்கும் அங்கு அரசியல் பேசாமல் இருப்பதற்கும்
ம். ம்.
நீதிமன்றம் உறுதி செய்யும், அதாவது காவல்துறை உறுதி செய்யும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
மற்ற அவங்களுடைய டிசைன் இதுதான்.
ச-
ஆனா அது அதன்படி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
இப்பவும் வந்து மற்றவங்க எல்லாம் மாநாடு நடத்துறதுக்கு, மற்றவங்க எல்லாம் கூட்டம் போடுறதுக்கு, மற்றவங்க எல்லாம் திருவிழா நடத்துறதுக்கு இவ்வளவு நிபந்தனைகள் போட்டாங்களா, இந்துக்களுக்கு மட்டும் இவ்வளவு நிபந்தனைகள் போடுறாங்கன்னு ஏதோ திமுக அரசு போட்டதாக ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்ணுவாங்க. இது அட்மினிஸ்ட்ரேஷன், இந்திய ஜனநாயக அமைப்பு, அதுல ஒரு முக்கியமான பங்காற்றுகிற நீதித்துறையிலிருந்து நீதிமன்றங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள் அவை.
ம். ம்.
அதையும் வந்து அது சரியல்லங்கிற கருத்தை இப்போதே சங் பரிவார் அமைப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனா அதை அதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால அல்லது நிபந்தனையாக அது விதிக்கப்பட்ட காரணத்தினால அது நடக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன்.
ம்.
அதனால அப்படிதான் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே. சார், அ இதுக்கு முன்பு பாஜக தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் நாங்க அரசியல் பேச மாட்டோம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அ இது ஒரு அரசியல் மாநாடாகவே கருதணுமா? நீங்க அத நீங்க சொல்லும்போது அரசியல் மாநாடாக தான் கருத வேண்டியதா இருக்குன்னு சொன்னீங்க. அ அந்த அளவு இது அவ்வளவு சீரியஸா இத பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியே ஒரு மாநாடை நடத்துவது என்றால் அதுக்கு வந்து அதை வேறு விதமாக நீதிமன்றங்களும் பிற கட்சிகளும் அணுகும். இது இந்து முன்னணி அமை நடத்துது, இது வந்து இந்துக்களுக்கு பொதுவான ஒரு அமைப்பு, இந்துக்களின் நலன் காக்கும் அமைப்புங்கிற போர்வையில இவங்க அந்த கூட்டத்தை நடத்துனாங்கன்னா, மாநாட்டை நடத்துனாங்கன்னா அதுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும் மக்கள் மத்தியில அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அதை இந்து முன்னணியை வச்சு நடத்துறாங்க. இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ ஹிந்து பரிஷத்து, இப்படி பல்வேறு அமைப்புகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய குடையின் கீழ் இயங்குகின்ற அமைப்புகள் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
இருந்தாலும் நீங்க லீகல் பார்வையில, சட்ட சட்டத்தின் பார்வையில இரண்டும் வெவ்வேறு அமைப்புகள் என்ற தோற்றத்தை முன்னிலைப்படுத்தி மக்களில் ஒரு பகுதியினர் விலகி இல்லாமல் அந்த மாநாடுகளுக்கு வர வைப்பதும், அங்கு வரும் கூட்டத்தை பாஜகவினுடைய அல்லது ஆர் எஸ் எஸ் ஆதரவு பெற்ற கூட்டம், அந்த அவர்களை ஆதரிக்கும் கூட்டம் என்று ஒரு பிம்பத்தை கட்டி அமைப்பதும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அஜெண்டா. அது அதற்கு இந்து முன்னணி நேரடியாக எங்களுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அதை கிளைம் பண்ற இடத்துக்கு உடனடியாக பாஜக தலைவர்கள் யாராவது பேசுவாங்க. அந்த கூட்டம் வந்த அன்னைக்கு, இது பெரியார் மண் இல்ல, இது திராவிட மண் இல்ல, இது ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய மண், பக்தர்கள் நிறைந்த மண் அப்படின்னு சொல்லி ஏதோ பக்திக்கு எதிரான Tamilnadu அப்படிங்கிற மாதிரி யாரோ சொன்ன மாதிரி ஆஹ் அதற்கு BJP க்கு ஆதரவாக அந்த பக்தர்களுடைய மாநாட்டை மாற்றுவதற்கு, சித்தரிப்பதற்கு ஒரு முயற்சி நடக்கும்.
ம். ம்.
அதுதான் இந்த மாதிரி மாநாடுகள்ல இருக்கக்கூடிய அம்சம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே. சார், இப்ப வட மாநிலங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றது, அ வெஸ்ட் பெங்கால்ல போனா வந்து ஜெய் காளின்னு சொல்றது, அப்படியே கேரளா வந்தோம் அப்படின்னா அ அ சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்றது, ஒடிசால வந்து ஜெகநாத் கோயில் அவரை முன் முன்னிலைப்படுத்துறது, இப்படி ஒவ்வொரு மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. Tamilnadu ல எடுத்துக்கக்கூடிய இந்த அ முருகர் மாநாடு இல்ல முருகரை முதன்மைப்படுத்துறது, இது வந்து என்ன மாதிரியான அரசியல் விளைவுகளை பாஜக கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? இதுல அவங்க ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, அவங்க அவங்க இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்தும் போது ஒரு விஷயத்தை மக்களிடத்துல சொல்றாங்க, அது மக்களுக்கு நேரடியாக புரிகிறதா அப்படிங்கிற கேள்விதான் எனக்குள்ள வருது.
ம்.
India ல ஒரே பண்பாடு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த பண்பாடு இல்ல. ஒவ்வொரு இடத்துலயும் இந்துக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள்லேயே ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கடவுள் முதன்மையான கடவுளாக கொண்டாடப்படுகிறார் அப்படிங்கிறது வந்து இது ஒரு பன்மைத்தன்மையை காட்டுது.
ம்.
இதுவே ஒரு பன்மைத்தன்மையை காட்டுது.
ஒரு ம்.
இது இந்து மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய பன்மைத்தன்மை என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனா நடைமுறையில அவங்க அரசியலாக அவங்க முன்வைக்கிறது ஒரே பண்பாடு அப்படின்னு நிறுவுறதுக்கு பாக்குறாங்க.
ம்.
அப்படித்தான் முதல்ல முயற்சி செய்தாங்க.
ம்.
அது இந்த பன்மைத்தன்மை வந்து அந்த அவங்க நிறுவ முயன்ற ஒரு பண்பாட்டை ஏற்றுக்கொள்ளாததுனால காளி, மேற்கு வங்கம் போனா காளி, ஒரிசா வந்தா அங்க உள்ள கடவுள் பூரி ஜெகநாதர், மகாராஷ்டிரா போயிட்டா கணபதி, Tamilnadu க்கு வந்தா முருகன் அப்படின்னு ஐயப்பன், கேரளா போனா ஐயப்பன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பன்மைத்துவத்தை இந்து மதத்தின் பன்மைத்துவமாக, இந்து மதத்தின் சகிப்புத்தன்மை கொண்ட சகிப்புத்தன்மையாக சித்தரிக்கிற ஒரு வழியாக இதை கையில் எடுத்திருக்கிறாங்க எல்லா எல்லா இடங்கள்லையும்.
பூரி ஜெகநாத். ம். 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 ம்.
ஆனா ஒருங்கிணைக்கும் வரைக்கும் தான் எந்த முதன்மைப்படுத்தல் நடக்குது. அதற்கு பிறகு ஒருங்கிணைத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு கணிசமான செல்வாக்கு பெற்றதற்கு அப்புறம் அரசியல் அதிகாரத்திலையும் கூட்டணியாகவோ தனியாகவோ அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றியதற்கு பிறகு செயல்படுத்தக்கூடிய அஜெண்டா வந்து பிற மதத்தினரை இரண்டாம் தர குடிமக்களாக நினைக்க செய்வது, அப்படி ஒரு உணர்வை அவர்களிடத்துல உருவாக்குவது, அதற்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள்.
ம். ம்.
இது எல்லாமே அவர்களுடைய செயல் திட்டமாக இருக்கிறது என்பதைத்தான் எங்கெங்கெல்லாம் அரசியல் அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்றினார்களோ அங்கெல்லாம் இதைத்தான் அவங்க செயல் வடிவத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம். ம்.
அதைத்தான் இங்கேயும் செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இப்ப கன்சால்டேஷனுக்காக இந்த மாதிரி அஜெண்டா, இந்த மாதிரி மாநாடுகளை நடத்துகிறார்கள்.
ம்.
இது இங்கே உடனடியாக பலன் தரவில்லை என்றாலும் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் வந்து அவர்களுக்கு அவர்களை வந்து முன்பு இருந்த நிலையை விட வலிமைப்படுத்தும். இப்ப AIADMK மாதிரி கொள்கை பிடிப்பு இல்லாம உதிரி உதிரியாக உதிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்கள் இவர்களுடைய இந்த கன்சால்டேஷனுக்கு ஈல்ட் ஆவாங்க, தங்களை ஒப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால அதிமுகவை டேமேஜ் பண்ணி பாஜக வலிமை பெறுவது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து ஆன், it is on, அதாவது அது தொடங்கி விட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். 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 இதுக்கு வந்து இப்போ திமுக தரப்புல இருந்து திமுக கூட்டணி கட்சிகள் கூட வந்து இதை எதிர்த்திருக்கிறாங்க. அ தொல் திருமாவளவன் அவர்களாகட்டும், சண்முகம் அவர்களாகட்டும், காங்கிரஸ் செல்வ பெருந்தகை அவர்களாகட்டும் எல்லாருமே எதிர்த்து இருக்கிறாங்க. ஆனா அதிமுக தரப்புல நீங்க சொன்னது போல, அதிமுக தரப்புல இருந்து இன்னும் இது தொடர்பா எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு இத எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு தயங்குறாங்களா? இல்ல வந்து இதுல வந்து பா பாஜகவோட உரசல் ஒரு உரசல் போக்கு வேண்டாம்னு நினைக்கிறாங்களா? நீங்க இத எப்படி எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த பாஜகவோடு உரசல் போக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி என்ற அறிவிப்பின் மூலமாக உருவாக்கிவிட்டார்கள்.
ம். ம்.
இது இந்த அறிவிப்பு வரலன்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த விஷயத்துக்கு அதிமுகவிடமிருந்து முணுமுணுப்பாவது வெளியில வந்திருக்கும்.
ம்.
இதற்கு முன்னால இந்திய அரசு எடுக்கக்கூடிய, ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எவ்வாறு ஓரவஞ்சனையோடு இருக்கிறது அப்படிங்கிறத முன்வைத்து திமுக பல்வேறு போராட்டங்களை நடத்தும் போது ஒப்புக்காவது அதிமுக திமுகவோடு இணைந்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லா கட்சிகளும் ஒரு பக்கமும் பாஜக மட்டும் எதிர்பக்கமுமாக இருக்கக்கூடிய ஒரு பிம்பம் கிடைச்சது.
ம். ப
அந்த பிம்பத்தை எப்படி உடைக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க பாரதிய ஜனதா கட்சி.
ம்.
உடனடியாக ஒரு தேர்தல் கூட்டணியை அறிவிச்சுட்டா ஒரு அண்ணா அதிமுக வந்து திமுகவோடு போய் சேர்ந்து நிற்க வேண்டிய பிரச்சனைகள்ல கூட சேர்ந்து நிற்கிறதுக்கு தயங்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுனால ஒரு வருடம் கழித்து தேர்தலுக்கு ஆறு மாதங்கள் முன்னால, நாலு மாதங்கள் முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி பற்றி அறிவிப்போம்னு சொன்ன அதிமுக இப்போது சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஒரு நிலையில போய் உட்கார்ந்து இருக்குது இல்ல, அதுதான் அந்த கூட்டணி அறிவிப்பினுடைய ரிசல்ட், விளைவு.
ம். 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 ம்.
இப்போ பாரதிய ஜனதா கட்சி இந்த கீழடி அறிக்கையை வெளியிடாமல் இருந்தால், இந்திய அரசு வெளியிடாமல் இருந்தால் அதற்கு முதல் குரல், அதற்கு எதிராக முதல் குரல் அதிமுக தான் கொடுக்கும் அப்படின்னு ஆர் பி உதயகுமார் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அவர் அதுல சரி, அல்லது சென்சஸ் விஷயங்கள்ல சரி, அவங்க வந்து ஒரு கண்டிஷன் போட்டு அதுக்கு அப்படி நடந்தால் நாங்க எதிர்ப்போம், இப்போதே எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஆண் பாவம்னு பழைய படம் ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த பழைய படத்துல வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு போகும்போது வண்டி இடிக்குதா பாரு அப்படின்னு சொல்லிட்டு
இடிக்கிற வரைக்கும் இடிக்கல இடிக்கலம்பாங்க.
பாண்டியன் ஓட்டுவாரு, பாண்டியராஜன் பாப்பாரு. வண்டி இடிக்கல வண்டி இடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில இடிச்சதுக்கு பிறகு இப்ப இடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது இடிக்காமல் தவிர்ப்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு வேலைய இடிச்ச பிறகு இடிச்சிடுச்சுன்னு சொல்றதும், இடிக்காம நீங்க ஓட்டி இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு அப்ப சொல்றதுமாக ஒரு வேலைய ஒரு ஒப்புக்கு செய்யக்கூடிய ஒரு வேலையாக எதிர்ப்பாக அதிமுக ஒரு நாடகம் ஆடுகிறது அந்த விஷயத்துல.
ம்.
அது போன்ற எல்லா விஷயங்கள்லயும் அப்படி ஒரு நிர்பந்தத்தை அந்த கூட்டணி அறிவிப்பு உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான செய்தியாக இருக்குது.
ம். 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 ஓகே. சார், அரசியல் தொடர்பான மாநாடு இது இல்லைன்னு அவங்க சொன்னாலும், lmurugan அவர்கள் சொல்றாரு இந்த மாநாடு அரசியல்ல ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் முதலே குறிப்பிட்டதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க Tamilnadu டை கையில் எடுப்போம், இப்ப இந்த மாநாடை கையில எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை பட்டவர்த்தனமாக தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய ஒன்றுதான் அப்படின்னு தெரிய, தெரிய வருது. அப்போ இது கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய மக்கள், மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்க? ஏன்னா நம்ம வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்றோம், திராவிட மண்ணுன்னு சொல்றோம், முற்போக்கான மண்ணுன்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது இந்த நடவடிக்கைகளை மற்ற மாநிலங்களை போல மக்கள், அஹ், எப்படி இதை ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
இல்ல, ஓரளவுக்கு Tamilnadu ல வந்து கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, மதத்தை அடிப்படையாக வச்சு பெரும்பான்மை வாதத்தை கட்டியமைப்பது வேறுங்கிற புரிதல் சாதாரண மக்களிடத்துல இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். இங்க வந்து சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது இயல்பாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கு. இயல்பாகவேன்னு சொல்லி எளிதாக கடக்க முடியாது. ஆனா அந்த இயல்பாகவே அப்படிங்கிறதுக்கு பின்னால பல்வேறு இயக்கங்களுடைய போராட்டங்கள் இருக்குது, அவங்களுடைய தொடர் பிரச்சாரங்கள் இருக்குது, அவங்க முன்வைத்த கருத்தியல்கள் இருக்கு. இதன் காரணமாக இங்கு வேர் பிடித்து இருக்குது நல்லிணக்க உணர்வு. அதனால இங்க வந்து கடவுள் நம்பிக்கையோட இருப்போம், ஆனா பகை உணர்வு, பிற மதங்களின் மீது ஒரு பகை உணர்வு கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற உணர்வு வந்து இருக்கு. ஆனா அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும்ங்கிற மாதிரி அந்த இடத்துலதான் திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்றை சொல்லி ஒரு அரசியல் நகர்வாக, சாதாரண பக்தி நகர்வை கூட ஒரு அரசியல் நகர்வாக மாற்றுவதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த திசையில தான் அந்த அந்த பிரச்சாரத்துக்கு உதவாத ஊடகங்களை தனிமைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்து, சில நபர்களை குறிவைத்து, உதாரணத்துக்கு கார்த்திகை செல்வன், குணசேகரன் போன்ற நபர்களை குறிவைத்து அவங்க அவங்க சேனல்ல விவாதங்கள் முறையாக நடைபெறவில்லை, அதனால அவங்க ஐந்து பேராக கெஸ்ட் போடுற வரைக்கும் நீங்க கலந்து கொள்ள வேண்டாம், நாம் கலந்து கொள்ள வேண்டாம்னு ஒரு செய்தியை பரப்பி அதுல ஒரு குழப்பம் விளைவிக்கிறதுக்கான முயற்சியையும் அவங்க எடுக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது எல்லா தர எல்லா இடங்கள்லயும் ஆஹ் எல்லா இடங்கள்லயும் அந்த மாதிரி முயற்சிகளை அவங்க தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கிறாங்கிறது அதுல பார்க்க முடியுது.
ஓகே, இதுவும் நடக்குது பியாண்ட் the okay. ஓகே. அப்போ இந்த ஊடகங்கள் வழியாகவும் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில விதைச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஒரு அஜெண்டா அவங்ககிட்ட இருக்கு, அப்படிதானே சார்?
ஆமா, அது அது தொடர்ந்து இருக்குது. அது ஊடகங்கள் வந்து நல்லிணக்கத்திற்கு விரோதமான செய்திகளை சில ஊடகங்கள், சில ஆசிரியர்கள் முன்வைப்பது இல்லை.
ஆ. ம். ம்.
ஏன்னா அதை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அந்த கட்டுப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக பிளவுபடுத்தும் போக்கிலையும், இரண்டு தரப்பினருக்கு இடையில பகையை மூட்டும் விதத்திலையும் பொறுப்பில்லாமல் சில விருந்தினர்கள் பேசும்போது அவங்க கட்டுப்படுத்தினாங்கன்னா அந்த கட்டுப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் தங்களுடைய பிரச்சாரம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
அதற்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தங்களுக்கு தகுந்த மாதிரி வளைத்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். அதற்கு அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள்ங்கிறது தான் அவங்க மீடியா மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிடிப்பை காட்டுகிறது.
ம். Yes sir. ஆ இந்த விவகாரத்த பொறுத்தவரைக்கும் அ முற்போக்கா இருக்கக்கூடியவர்கள், முற்போக்காளர்கள் அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான இப்ப எப்படி கிரவுண்ட்ல இத எதிர்கொள்றதுன்னு ஒரு முக்கியமான பிராக்டிஸ் தானே சார். எந்த மாரியான விஷயங்கள்ல இதுல வந்து முறியடிக்கணும்? இந்த விஷயங்கள எப்படியெல்லாம் கையாளணும்? நீங்க எப்படி ஒரு பத்திரிகையாளரா நீங்க எப்படி அத அ பார்க்குறீங்க?
பத்திரிகையாளராக எல்லா இடங்கள்லயும் என்ன நடந்ததோ அதே தான் இங்கேயும் நடக்குது. இங்க கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அவங்களுடைய முயற்சிகளுக்கான தடை வந்து அவங்க நினைச்ச உடனே நடக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் மேற்கு வங்கத்துல ஆட்சியை பிடித்து விடுவார்கள்ங்கிற மாதிரி இந்திய அளவுல ஒரு தோற்றத்தை கொடுத்தாங்க. ஆனா மேற்கு வங்கத்திலையும் இதே மாதிரி ஒரு மொழி மொழி சார்ந்த பெருமை, அந்த சமூகத்துக்குள்ள ஊடி ஊடாடி இருக்கின்ற மதச்சார்பின்ன மதச்சார்பின்மைங்கிற உணர்வு, இது எல்லாமே வந்து பாஜகவை வெற்றி பெற செய்யாமல் தடுத்தது.
ம். ம்.
என்ன தவறுகள் உள்ளுக்குள்ள நடந்தாலும் பாஜகவிடம் அதிகாரம் போய்விடக்கூடாது என்ற தடை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அங்க கிடைச்சது.
ம்.
இப்போ அங்கேயும் மீண்டும் முயற்சி செய்கிறாங்க. இங்க Tamilnadu டிலையும் புதிதாக கால் ஊன்றுவதற்கு, அதாவது கால் ஊன்றுவதற்குன்னா எப்படியாவது திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கிட்டாங்கன்னா அதிமுக ஆட்சி நடந்தாலும் சரி, தவெக அல்லது வேற யாராவது சேர்ந்து ஆட்சி நடத்தினாலும் சரி, அது எல்லாமே மறைமுகமாக இவர்களுடைய ஆட்சியாக நடத்தி கொள்ள முடியும் ஒன்றிய அரசின் அதிகாரத்தின் அடி வைத்து அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனால திமுகவை எப்படியாவது ஆட்சியை விட்டு இறக்குவதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்கிறார்கள். இந்து முன்னணி இந்த மாதிரி மாநாடுகள் மூலமாக ஆதரவு திரட்டி கொடுக்கிறது.
ம்.
பாஜக நேரடியாக வேற சில வேலைகளை செய்து, அதிமுக அவர்களுடைய வாக்குகளை அங்க டிரான்ஸ்பர் பண்ணி அவர்களுடைய அஜெண்டாவுக்கு துணை துணை போகுது.
அந்த வேலைய கரெக்ட்டா செஞ்சுட்டு இருக்காங்க. ம்.
வேறு கட்சிகள் வந்து தனியாக நின்று அவர்களை முறியடிக்க வேண்டும் என்பதை முதன்மைப்படுத்தாமல் தனியாக நின்று அவர்களுக்கு துணை துணை போகிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். மிக்க நன்றி சார். பல கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அ மக்கள் பாஜகவினுடைய இந்த முயற்சியை முறியடிப்பாங்க அப்படின்னு நம்மளும் நம்பலாம். அ உங்களுடைய நேரத்துக்கும், உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி சார்.
நன்றி ராம், வணக்கம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.